வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிப்போம் நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம் நீதிமொழிகள் பதினெட்டு பத்தாம் வசனம் கர்த்தரின் நாமம் பலத்த துருகம் நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான் ஆமீன் கர்த்தரின் நாமம் பலத்த துருகம் நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாய் இருப்பான் ஆமேன் தமிழில் சுகமாயிருப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஆங்கில வேதாகமத்துல சேஃபா இருப்பான் அதாவது பத்திரமா இருப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அன்பான தேவனுடைய பிள்ளைகளே எல்லா காரியங்களிலும் கத்தருடைய நாமத்தை நாம் பிடித்து கொள்ளும் பொழுது கத்தருடைய நாமம் நமக்கு ஒரு துருகமாய் இருக்கிறபடினால அதற்குள் ஓடி நாம் ஒளிந்து கொள்ளும் பொழுது அல்லது அந்த நாமத்தை பிடித்து ஜெபிக்கும் பொழுது கண்டிப்பா ஒரு சுகம் ஒரு ஆரோக்கியம் ஒரு சமாதானம் ஒரு பாதுகாப்பு ஒரு சேஃப்டி எல்லாமே நமக்கு கிடைக்கிறதை நம்ம பார்க்கிறோம் இன்றைக்கு நம்ம ஆண்டருடைய நாமத்தை பிடித்து நம்ம இன்னைக்கு ஜெபிக்க போகிறோம் கத்திரின் நாமத்தில் இருக்கிற அத்தனை ஆசீர்வாதங்களையும் நாம் சொந்தமாக்கி கொள்ள போகிறோம் எல்லாரும் ஆமேன் ஹாலே லூயா பிலிப்பியர்ல ஒரு அருமையான ஒரு வசனம் நம்ம எல்லாருக்கும் தெரியும் பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரத்துல இக்கத்தருடைய நாமத்தினாலே இயேசுவின் நாமத்தினாலே முழங்கால் யாவும் முடங்கும் என்று கத்த சொல்லுகிறார் நாவுகள் யாவும் மறிக்கை செய்யும் என்று கத்த சொல்லி இருக்கிறார் இல்லையா பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் பத்து பதினோராம் வசனங்கள் இப்போ இந்த வசனத்திலிருந்து நம்ம அறிந்து கொள்ளுகிற காரியம் ஆண்டவருடைய நாமத்தினாலே நாமத்தினாலேயா யார் யாரெல்லாம் ஆண்டவரை விட்டு தூரமா இருக்கிறாங்களோ அவர்களுடைய நாவுகள் கத்தரே தெய்வம் என்று சொல்லும் நம்ம இயேசுவின் ஜெபிக்கும் பொழுது அப்போ கூட ஒரு வசனம் உண்டு இரண்டாம் அதிகாரத்துல கத்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிறவன் எவனும் ரட்சிக்கப்படுவான் இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஜெபிக்க போறோம் நம்முடைய குடும்பத்துல யார் யார் ரட்சிக்கப்படல யார் யார் ஏ இயேசுவை தெய்வம் என்று சொல்லல யார் யாருடைய முழங்கால்லாம் முடங்கலையோ இன்னைக்கு இயேசுவின் நாமத்துல நம்ம ஜெபிக்கும் பொழுது அந்த நாமத்துல ஒரு ரட்சிப்பு உண்டாக போகிறது ஹால லூயா நம்மை ரட்சிக்க போகிறார் நம்முடைய குடும்பங்களை ரட்சிக்க போகிறார் நம்முடைய பிள்ளைகளை ரட்சிக்க போகிறார் நம்முடைய குடும்பத்துல யார் யார் ரட்சிப்பின் சந்தோஷத்துக்குள்ள வரலையோ இன்னைக்கு நீங்க அவங்க பேரெல்லாம் சொல்லி இயேசுவின் நாமத்தில் சொல்லுங்களேன் அந்த நாமத்தினாலே எல்லாருடைய முழங்காலும் முடங்க போகிறது எல்லாரோட நாவுகளும் கத்தரை தெய்வம் என்று அறிக்கை பண்ண போறாங்க எல்லாம் ஜெபிக்கலாமா ஹால லூயா ஹால ஸ்தோத்திரம் அப்பா ஏசுவின் நாமத்திலே நாங்கள் வருகிறோம் கத்தாவே நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும் முழங்கால் முடங்கும் இயேசுவின் நாமத்திலே என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம் அப்படிப்பட்ட ஒரு மேலான நாமத்தை உமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரே இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜபிக்கிறோம்

Allah'a emanet olun. எங்களுடைய குடும்பத்தின் பிள்ளைகள் ஆண்டவரை ரட்சிக்கப்படட்டும் ரட்சிப்பின் சந்தோஷத்தை அறிந்து கொள்ளட்டும் முழங்கால் படியிட்டு ஜெபிக்காத பிள்ளைகள் இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே அவருடைய முழங்கால்கள் முடங்கட்டும் என்று நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா அண்டவரையுமே நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரை இப்பொழுது எங்களோடு கூட டிவி மூலமாகவோ ஆண்டவரை யூடியூப் மூலமாகவோ கம்ப்யூட்டர் முன்பாகவோ போன் மூலமாகவோ உட்கார்ந்த அப்பா யாரெல்லாம் உமை நோக்கி பிள்ளை ரட்சிக்கப்படணுமே என் மகன் அல்லது என் மகள் ரட்சிக்கப்படணுமே என்னுடைய அம்மா அப்பா ரட்சிக்கப்படணுமே என் கூட பிறந்தவங்க ரட்சிக்கப்படணுமே என்று யாரெல்லாம் ஜபிக்கிறாங்களோ தங்களுடைய உறவினர்கள் நண்பர்களுக்காக யாரெல்லாம் ஜபிக்கிறாங்களோ அவர்கள் எல்லாரும் ரட்சிக்கப்படட்டும் அப்பா இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே எல்லாரும் ரட்சிக்கப்படுவார்களாக முழு குடும்பமும் ரட்சிக்கப்படுவார்களாக ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டாகட்டும் அப்பா ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா ஏசுவே ஏசுவின் நாமத்தினாலே ரெட்ஜிப்பு உண்டாவதாக நாங்கள் ஜெபிக்கிறோம் கத்தரிகள் ஜெபங்களை கேட்டு ரெட்ஜிப்பின் சந்தோஷத்தினால ரெட்சிப்பின் கம்பீர சத்தத்தினால ஒவ்வொரு குடும்பங்களையும் பாதுகாக்கிறபடியால் அந்த நாமத்தினால வருகிற அந்த ரெட்ஜிப்பின் சந்தோஷத்தை பெற்று அவர்களுடைய நாமத்துக்குள் சுகமா இருக்கிறபடியால் கரங்களை தட்டி உமை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஒலி கேட்கும் ஆடல் பாடல் சத்தமும் தோணிக்கும் ஆதாயவின் மேகாய் அவஜன தெருவும் வாக்கு பதிக்கும் ஆதாயவின் மேகாய் அவர்

பலப்படுத்தினது அவரால் உண்டாகிய விசுவாசமே உங்கள் எல்லாருக்கும் முன்பாக இந்த சர்வாங்க சுகத்தை இவனுக்கு கொடுத்தது அமேன் அவருடைய நாமத்தை பற்றும் விசுவாசத்தினாலே அவருடைய நாமமே இவனை பலப்படுத்தியது அவருடைய நாமமே சர்வாங்க சுகத்தை கொடுத்தது ஹலலூயா எல்லார கைகளை உயர்த்தி இப்ப நம்ம ஜெபிக்க போற காரியம் என்ன தெரியுமா ஏசப்பா உம்முடைய நாமத்தினாலே ஒரு சுகம் உண்டாகட்டும் ஹாலலூயா ஹாலலூயா எல்லார கைகளை உயர்த்தி ஜோமனோமா கத்திரி நாமம் பலத்த துருகம் சுகம் அல்லவா அதை நோக்கி நம்ம ஓடி போகும் பொழுது நமக்கு சுகத்தை கொடுப்பார் பாதுகாப்பை கொடுப்பார் எல்லாரும் ஜபிக்கலாமா என்னென்ன வியாதிகளோடு நீங்க இருக்கிறீங்களோ என்னென்ன பலவீனங்களோடு இருக்கிறீங்களோ கத்தரை நோக்கி பாருங்க அப்பா உங்களுக்கு அற்புதங்களை செய்வார் இயேசுவின் நாமத்தினாலே என்று சொல்லுங்க இயேசுவின் நாமத்தில் சுகம் உண்டாவதாக சொல்லுங்க அற்புத சுகம் சர்வாங்க சுகம் இப்பொழுது ஒவ்வொருவர் மேலும் வந்து போகிறது எல்லாம் ஜபிக்கலாமா அண்மையின் ஆண்டவரே உமை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளே உடைய நாமத்தை நோக்கி யாரெல்லாம் கூப்பிடுகிறாங்களோ அவர்களுக்குள்ளே ஒரு சுகமளிக்கும் வல்லமை இப்பொழுது இறங்கட்டும் அப்பா அண்டவரே என்னென்ன வியாதிகள் அண்டவரே இருக்கிறத ஒருவேளை அப்பா ஸ்கின் அலர்ஜி சருமை வியாதிகள் இருக்கலாம் ஆண்டவரே கை கால்கள் பலவீனமாய் இருக்கலாம் மூளை நரம்புகளுக்குள்ளே பலவீனம் இருக்கலாம் உள் உறுப்புகளுக்குள்ளே பலவீனம்

யார் ஆண்டவரே போராட்டத்தோடு இருக்கிறாங்களோ இப்பொழுது வல்லமை இறங்கட்டும் அப்பா அப்பா சுகமளிக்கும் சிறு பிள்ளைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே கஷ்டப்படுகிற பிள்ளைகளுக்கு கத்தர் கொடுப்பீராக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா ஜெபிக்கிறோம் அப்பா என்னோடு இணைந்து யார் யாரெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ வியாதிக்காக ஜெபிக்கிறாங்களோ இப்பொழுது நாமத்தில் சர்வாங்க சுகத்தை கட்டளையிடுவீராக எங்கள் ஜபங்களை இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமே ஆமே தேவனின் நாமத்திற்கே தூதி உண்ணாக I'm not the நாலே நமக்கு சுகம் உண்டாகும் हாலேல்லுயாம் ஆண்டவர் சீஷர்களை பார்த்து சொல்லும் பொழுது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவீர்கள் என்று சொன்னார் இல்லையா இன்னைக்கு பிசாசின் பிடியினால சிக்கி இருக்கிற பிள்ளைகளுக்காக நம்ம ஜபிக்க போறோம் எவ்வளவு போராட்டங்கள் எவ்வளவு மந்திரங்கள் தந்திரங்கள் பில்லு சூனிய கட்டுகள் இவற்றினால எத்தனையோ குடும்பங்கள் கஷ்டப்பட்டு அலக்களிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது ரொம்ப சாத்தான் சிந்தனையை கட்டி வைத்திருக்கிறான் நிறைய பிள்ளைகளுடைய இருதயத்தில் டிப்ரெஷன் அப்படிங்கிற ஒரு வியாதி ஒரு மன அழுத்தத்தை சாத்தாங் கொண்டு வந்திருக்கிறான் அதுவும் இந்த நாட்கள்ல இந்த கொரோனா காலத்துல இப்ப நம்ம எல்லாம் ஜெபிக்க போறோம் ஆண்டவரே இந்த சத்ருவின் கிரியைகள் அழிக்கப்படுவதாக ஒரு விடுதலை வேண்டும் ஆண்டவரே உங்களுடைய நாமத்தினாலே பிசாசு ஓடும் அல்லவா ஒரு விடுதலை உண்டாவதாக எங்களுடைய குடும்பங்களுக்குள்ளே என்று சொல்லி எல்லாம் ஜெபிக்கலாமா ஆண்டவரே நமக்கு ஸ்தோத்திரம் அப்பா

வெட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா அண்டவரே உங்களுடைய நாமத்தினாலே பிசாசுகள் நடு நடுங்கும் அல்லவா இப்பொழுது யாரெல்லாம் நோக்கி கூப்பிடுகிறார்களோ உங்களுடைய நாமத்தை கூப்பிடுகிறார்களோ பிசாசுகள் அல்லறி ஓடட்டும் அப்பா சர்ப்பத்தின் கிரியைகள் அழிக்கப்படுவதாக எல்லா வியாதிகள் கட்டவிழ்க்கப்படுவதாக சத்ருவின் கோட்டை அழிக்கப்படுவதாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா அண்டபுரையும் பிள்ளைகள் விடுதலை அடையட்டும் அற்புதங்கள் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமே ஆமேத்தானின் மேல அதிகாரம் ే జయే సాధారీ శే నమ మే జయం జయ మే సాధారీ శ మిల్యేష பிள்ளைகளை யோவான் பதினாறாம் அதிகாரத்துல இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் வசனத்துல ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என் நாமத்தினாலே கொடுப்பேன் என்று சொல்லிவிட்டு அவர் சொல்லுகிறார் இதுவரைக்கும் நீ என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை கேளுங்கள் உங்கள் சந்தோஷம் நிறைவா இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள் பெற்றுக் கொள்வீர்கள் ஆண்டவர் சொல்லுகிறார் பதினெட்டாம் அதிகாரத்துல நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் அதை தருவேன் என்று சொல்லுகிறார் வாக்கு எல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு சந்தோஷமா தான் இருக்கு ஆனா உங்களுடைய உள்ளத்துல நீங்க யோசிப்பீங்க வசனம் இப்படி இருக்கு ஒன்றும் கேட்கவில்லை நீங்க என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார் ஆனா நான் எவ்வளவு காரியங்களை நான் கேட்டு இருக்கிறேன் எவ்வளோ பிரச்சனைகளை ஆண்டவரிடத்துல கேட்டு இருக்கிறேன் இன்னும் எனக்கு ஆண்டவர் தரலையே அப்படி நீங்க நினைத்து கொண்டே இருக்கலாம் இன்னைக்கு நம்ம மறுபடியும் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிற காரியம் நாமத்தினாலே நீங்க கேளுங்கள் இதுவரைக்கும் நீங்கள் பெற்றுக்கொள்ளாவிட்டாலும் இன்றைக்கு பெற்றுக்கொள்ள போகிறீர்கள் உங்கள் சந்தோஷம் நிறைவா இருக்கும்படி கத்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார் ஆகவே உங்களுக்கு என்ன தேவை இப்போ நீங்க ஆண்டவர் விடத்தில் சொல்லலாமா இந்த நேரத்துல நீங்களும் ஆண்டு வரோம் ஆமேன் நீங்க சொல்லுங்க அப்பா ஏசுவே உம்முடைய உங்களுடைய நாமத்தினாலே இந்த காரியத்தை கேட்கிறேன் என்று சொல்லி நீங்க என்னென்ன காரியங்கள் உங்களுக்கு தேவையோ இப்ப எல்லாரும் ஜெபிக்க போறோம் நானும் உங்களுக்காக ஜெபிக்க போறேன் தேவனோடு கூட இணைந்து நம்ம ஜெபிக்கலாமா எல்லாரும் கைகளை உயர்த்தி ஜெபிக்கலாமா அப்பா அமுக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே என் நாமத்தினாலே இதுவரைக்கும் நீங்கள் ஒன்றும் கேட்கவில்லை உங்கள் சந்தோஷம் நிறைவா இருக்கும்படி கேளுங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னீர் இந்த நேரத்தில் இயேசுவே உம்முடைய நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைகள் எதையெல்லாம் கேட்கிறார்களோ அதெல்லாம் அவர்கள் பெற்றுக்கொள்ளட்டும் அப்பா இயேசுவின் நாமத்தினாலே இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே இவர்கள் குடும்பங்களுக்குரிய ஆசீர்வாதம் ஆசீர்வாதங்கள் சந்ததிகளுக்குரிய ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுப்பீராக திருமண தடைகள் மாறட்டும் அப்பா வயதாகி கொண்டே போகிறது என்று எத்தனை பெற்றோர் எத்தனை பிள்ளைகள் வேதனையோடு இருக்கிறார்கள் அப்பா இப்பொழுது மனம் இறங்கி அண்டவரே குடும்பங்களுக்கு அற்புதங்களை செய்யுங்க பிரிந்த குடும்பங்கள் வேதனையோடு இருக்கிற குடும்பங்களுக்காக மருத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா இயேசுவின் நாமத்தில் சமாதானம் உண்டாவதாக டிவோர்ஸ் கேஸ் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் ரத்தாகட்டும் கர்த்தாவே ஆண்டவரே அது கேன்சல் ஆவதாக ஒன்றாக இணைக்கப்படுவார்களாக அப்பா குழந்தை இல்லாத பிள்ளைகளுக்கு குழந்தை கொடுங்கப்பா அற்புதங்களை செய்யுங்க அப்பா ஆண்டவரே ஒரு அதிசயம் நடக்கட்டும் வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு குழந்தை உருவாகட்டும் கர்த்தாவே அப்பா பொருளாதார பிரச்சனை வீடு இல்லாத பிரச்சனை பொருட்கள் இல்லாத பிரச்சனை சாப்பாடுக்கு கஷ்டம் இப்படி கஷ்டப்படுகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் அப்பா தொழில நஷ்டம் அண்டவரே வேலையில கஷ்டம் அண்டவரே ஊழியத்துல பிரச்சனை இப்படி யாரெல்லாம் உண்மை நோக்கி இயேசுவின் நாமத்தை நோக்கி கூப்பிடுகிறார்களோ இப்பொழுது விடுதலை உண்டாவதாக அற்புதங்கள் நடக்கட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா சமாதானம் இல்லாத குடும்பங்களிலே சமாதானத்தை கட்டளையிடுவீராக ராஜா அண்டவரே பிள்ளைகள் எதையெல்லாம் இழந்தார்களோ இப்பொழுது இயேசுவின் நாமத்திலே அவர்கள் என்னெல்லாம் கேட்கிறாங்களோ அதையெல்லாம் திரும்ப கொடுப்பீராக திரும்ப கொடுப்பீராக அன்றுவரே இவர்கள் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும் அப்பா குடும்பத்தில் அற்புதங்கள் நடக்கட்டும் அப்பா ஏசு என்ற நாமத்திலே எதை கேட்டார்களோ இவர்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி பெற்றுக் கொள்வார்களாக நாங்கள் ஜெபிக்கிறோம் கத்தர் அற்புதங்களை செய்து விட்டதற்காக அதிசயங்களை செய்து இவர்கள் குடும்பங்களை ஆவி ஆத்துமா சரீரம் சந்ததி பொருளாதாரம் இப்படி எல்லாவற்றிலும் நம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்து சுகமாயிருக்கும்படி நீ செய்கிறதற்காக ஸ்தோத்திரம் ஏசுவின் நாமத்தினாலே ஏசுவின் நாமத்தினாலே அற்புதங்களை எடுத்துக் கொள்ளுகிறோம் அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் உமக்கு ஸ்தோத்திரம் ஹாலூயா ஏசுவின் நாமம் இனிதான நாமம் நாமம் என்னை நாமம் இனிதான நாமம் இன இல்ல நாமம் இந்த நாமம் நேற்று என்றும் கேள்விட ஏற்றுமென்றும் நெற்று மாற என்றும் i don't प्राणिक से नये चाहिए चित्तना साहस विसास से गुरुति रूपता

உடங்கிட நாம் பூந்து சொல்லம் புறந்தாய உடங்கிட சொலுத்தவனம் கைவிடலாம் நேற்று என்றும் என்று மாறிடலாம் நம்பி நோய் என்றும் கைவிடலாம் என காய்ச்சல் நடத்துவசுவ இயேசு போதுமே போதுமே இயேசு போதுமே போதுமே இந்த நாளினவே இனி நயிரவே இந்த இயேசு போதும் ¡Gracias!